Tamil lights YouTube channel. So இந்த சேனல்லேருந்து வெளியில் வர ஒவ்வொரு வீடியோவும் Vijay அவர்களுக்கு எதிராக இருக்கவே இருக்காதுங்க. ஸோ எப்போதுமே இருந்தது கிடையாது. ஸோ இனி வரும் காலங்கள்லையும் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா இவர் வந்து பர்டிகுலராக இந்த சேனல் நடத்திட்டு இருக்கிற இன்னொரு நபரும் இந்த சேனலில் வீடியோவில் ஒரு நபர் பேசிகிட்டு இருக்கார்ல, இந்த நபரும் பர்டிகுலராக வந்து Vijay அவர்களோட அடிமைகள். சாலிடாக சொல்லப்போனால் இவருக்கு மட்டும் விளக்கு பிடிச்சிட்டு இருக்கிற கிட்டத்தட்ட 10-15 பேரில் இவரும் ஒரு ஆள். ஸோ அவர் விளக்கு பிடிக்கிறாரு, காலை நக்ராப்பில், அதெல்லாம் விஷயமே கிடையாது. ஆனால் Vijay அவர்கள் தப்பு பண்ணால் அதை சுட்டி காட்டணும்ல, அதுதானே வந்து நடுநிலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். Vijay அவர்கள் தப்பு பண்ணாலும் Vijay ரசிகர்கள் தப்பு பண்ணாலும் சுட்டி காட்டாமல் இவர் கடந்து போகிறது உண்மையிலே வந்து இவர் நடுநிலையா இல்லை Vijay அவர்களோட மாஃபியா குரூப்பில் இருக்கிற ஒரு நபரா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள அசால்ட்டாக வருதுங்க. ஸோ இதை வந்து சும்மா சாதாரண ஒரு விஷயம் தானே, இது ஏன் வந்து நீ வந்து பெருசுப்படுத்துகிற அப்படின்னு நீங்கள் வந்து கேட்க வரலாம். எனக்கு புரியுது. ஆக்சுவலாக இப்போ இந்த நபரை இவரோட நிலைப்பாடை நான் சுட்டி காட்டாமல் நானும் இவர் மாதிரியே கடந்து போயிட்டேன்னா வச்சிங்களேன், 2026 அரசியலுக்கு Vijay அவர்கள் வரப்போகிறாரு. அப்போ இவர் மட்டும்தான் நல்லவர், tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் அனைத்து நடிகர்கள் மத்தியிலும் இவர் மட்டும்தான் ஒழுங்காக வரிப்பணம் கட்டியிருக்காரு, இவர் மட்டும்தான் மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. சினிமாவில் இருந்தப்பயே பல கோடி மக்களுக்கு உதவி பண்ண ஒரு மனுஷன் அரசியலுக்கு வராப்புலனா நாட்டு மக்களுக்கு எவ்வளோ உதவிகள் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்கிறது, ஏகப்பட்ட பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுவாங்க. ஸோ இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது. அந்த கூட்டம் இன்னும் அதிகமாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவர் என்ன சொன்னாலும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு இப்போ ஒரு சில பேரில் நிறைய பேர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் உண்மையிலே வந்து நடுநிலைவாதினா Vijay அவர்களோட ரசிகர்கள் சமீபத்தில் வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கஞ்சாவை வீட்டில் பதுக்கி வச்சு அதை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பால் அங்காடியில் போய் விடிய காலையில் கிட்டத்தட்ட 3லேருந்து 4 மணிக்குள்ள ஒட்டு மொத்தமாக எல்லா பாலையுமே திருடி கள்ளத்தனமாக விற்றுருக்காங்க. ஸோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மசாஜ் சென்டரை நடத்துகிறோன்னு சொல்லி அந்த மசாஜ் சென்டரில் போய் பாலியல் தொழில் பண்ணியிருக்காங்க. ஒரு நபர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போய் ஒட்டுமொத்த மக்களையுமே வந்து பணத்தாசையை ஏற்படுத்தி அந்த பணத்தாசை மூலமாக பல கோடி ரூபா பணத்தை ஆட்டையை போட்டிருக்காரு. ஸோ இது உண்மையிலே வந்து தப்பான ஒரு விஷயமா இல்லை நியாயமான ஒரு விஷயமா? தப்பு தானே. ஸோ இந்த மாதிரி ரசிகர்களை உண்மையிலே மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணுமா இல்லையா? யாரோட கடமை? ஸோ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி தான் யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து பெருசாக தெரியவே தெரியாது. இப்போ யூடியூப் அப்படின்னு சொன்னாலே நமக்கு நிறைய பேத்துக்கு நல்லாவே தெரியும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்ல விஷயத்தை தெரியப்படுத்துறது தான் ஒவ்வொரு யூடியூபரோட கடமை. அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நபர் பர்டிகுலராக பொட்டல் லைட்ஸ் என்கிற யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. இந்த சேனலில் Vijay அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயமும் இவர் பேசி வீடியோ வெளியிட மாட்டார். அதே சமயம் இப்போ சமீபத்தில் நான் சொன்ன மாதிரி Vijay ரசிகர்கள் எத்தனை குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட அனைத்து Vijay ரசிகர்களுக்கு எதிராக ஒரு வீடியோ இவரோட சேனலில் பேசி வெளியில் விட்டுருக்காரா? இவர் மட்டும் கிடையாதுங்க, வெட்டி பேச்சு என்கிற யூடியூப் சேனல் இருக்கு. சூர்யா அவர்கள் அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாரு, சூர்யா அவர்கள் வந்து ஏன் மும்பைக்கு போனார், ajith அவர்கள் ஏன் வந்து ஷூட்டிங்க்கே வரமாட்டார், rajini அவர்கள் ஏன் இத்தனை கோடி வந்து சம்பளம் கேட்குறாரு, அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல. Vijay அவர்கள் வரியே கட்டாமல் இது வரைக்கும் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கார். ஸோ ஒரு வரி கூட கட்டல. ஸோ கோடி ரூபாய் வந்து சம்பளம் வாங்குற ஆக்டரில் இவரும் ஒரு ஆள். ஸோ வரி கட்டாமல் இது வரைக்கும் tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்காருன்னா அதில் ஒரே ஒரு நடிகர் Vijay அவர்கள் மட்டும்தான். அதே மாதிரி Vijay ரசிகர்களும் இந்த மாதிரி ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குற்றச்செயலுக்கு எதிராக வெட்டி பேச்சில் ஒரு வீடியோ பேசி ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா? பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் வந்து பொட்டல் லைட்ஸ் உள்பட இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா Vijay அவர்களை மக்கள் மத்தியில் ஒரு நல்ல விதமாக வந்து காட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நடிகர்கள்லே வந்து இவர் மட்டும்தான் உண்மையிலே வந்து நல்ல நடிகர், நல்ல மனிதர், இவர் நினச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட பரப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில், அதாவது இவர் அரசியலுக்கு வர இந்த சமயத்தில் இந்த மாதிரி மாஃபியா குரூப்பு வச்சிருக்கிற ஏகப்பட்ட யூடியூப் சேனலில் பேசி வீடியோவாக வெளில வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து இவரோட அரசியல் வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கும். அதனால தான் இதெல்லாம் வந்து இவங்க செய்யவும் மாட்றாங்க. இன்னொரு விஷயம், இவர்கிட்ட, அதாவது Vijay, மிஸ்டர் விஜய்கிட்ட மாதம் மாதம் வெட்டி பேச்சு யூடியூப் சேனலும் பொட்டல் லைட்ஸும் பணம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் உடனே கேட்கலாம், நீ யார்கிட்ட பணம் வாங்கின, எந்த நடிகர் உனக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அதை சொல்லிட போகிறேன். லே, காலிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் வந்து கால் கிடக்க உழைச்சிக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? நான் வந்து உழைச்சி உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இவனுங்க மாதிரி வந்து Vijay அவர்களை காலை நக்கி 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 நான் வந்து சோறு சிங்கலை, புரியுதா இல்லையா? ஸோ என்ன மாதிரி தான் நிறைய பேர் ஓன்ட்ட உள்ளதை உள்ளபடி ஒரு விஷயத்த சொல்கிறேன். இவனுங்க வந்து ஒட்டுமொத்த மக்களுமே வந்து முட்டாள்தனமாக ஆக்கிட்டு இருக்கானுங்க, முட்டாளாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ மக்களோட பலவீனமே வந்து மறதி தான் அப்படிங்கிறத இவனுங்க சரியாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து உங்கள் மத்தியில் வந்து ஒரு விதமான விவாதம் வரக்கூடாதுன்னா யூடியூப்பில் இந்த நடிகரை தப்பாக பேசுகிறது, இந்த நடிகரை ஓட ஃபேமிலியை வந்து தப்பாக பேசுகிறது, இந்த நடிகர் வந்து இவ்வளோ கோடி சம்பளம் வாங்கிட்டாரு, இவர் என்ன வந்து நாட்டுக்கு பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் உங்கள் முன்னாடி அசால்ட்டாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க யூடியூப் மூலமாக. சாலிடாக ஒன்று புரிஞ்சுங்க நண்பா, ஒரு நபர் இந்த சொசைட்டிக்கு எந்த ஒரு நல்லதுமே பண்ணலை. ஸோ கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷமாக இந்த நபருக்கு ஏகப்பட்ட மக்கள் ரசிகரால் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து ஏகப்பட்ட உதவிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உதவிகள்லாம் இந்த நபர், அதாவது மிஸ்டர் Vijay அவர்களோட கை காசுலேருந்து பண்ண உதவியே கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுங்க. எல்லா உதவிகளும் இப்போ இந்த செகண்ட் Vijay அவர்களை பேரை சொல்லி ஒருத்தவர் ஒரு உதவி பண்ணுறாருன்னா அந்த உதவி பண்ணுறாருல அவரோட சொந்த உழைப்புலேருந்து ஏற்பட்ட வந்த வருமானம். ஸோ அந்த வருமானத்துலேருந்து தான் இந்த மாதிரி ஒரு உதவிகள்லாம் பண்ணுறாரு. உதவி பண்ணுறவன் வேற ஒருத்தவன், ஆனால் பேர் யாருக்கு? மிஸ்டர் விஜய்க்கு. ஸோ இவரோட கைகாசை போட்டு சமீபத்தில் எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளுமே பண்ணலை. ஸோ இவர் வந்து ஈழத்தமிழர்களுக்காண்டி நன்கொடை வழங்கினதே பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா மட்டும்தான். இது கூட யூடியூப்பில் வந்து வீடியோவாக இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஈழத்தமிழருக்காண்டி இவர் என்ன பண்ணார் அப்படின்னு வந்து இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் பண்ணது ஒன்றே ஒன்று தான், 500 ரூபா நிதியுதவி கொடுத்துருக்காரு. ஸோ இதை தவிர்த்து வேற எதுவுமே இவர் பண்ணதில்லை. ஸோ இவரோட இமேஜை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு மாஃபியா கும்பல். ஸோ இவங்க பாதுகாக்கிறதுனால இவர் வந்து உண்மையிலே நல்லவர் அப்படின்னா நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ என்றைக்குமே சரி எப்போதுமே சரி இவர் நாட்டு மக்களுக்காண்டி எந்த ஒரு விஷயமும் பண்ணதும் கிடையாது. இவர் பக்கத்து வீட்டில் வேலை பார்க்குற நபர்களுக்கு கூட ஒரு டீ வாங்கி கொடுக்கல மிஸ்டர் Vijay அவர்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர். ஸோ இந்த பொட்டை லைட்ஸ் யூடியூப் சேனலாக இருக்கட்டும், வெட்டி பேச்சு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இப்போ சமீபத்தில் வந்து ரொம்ப தீவிரமாக மற்ற நடிகர்களோட பற்றி பர்சனல் லைஃப்பை வந்து டேமேஜ் பண்ணி வீடியோ மேக் பண்ணி ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இவங்கெல்லாம் பேச வேண்டியது இந்த மாதிரி ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்ட Vijay ரசிகர்களுக்கு எதிராக பேசியிருக்கணும். ஆனால் இதை யாருமே செய்யலை. எனக்கு உண்மையிலே இது ஏன் அப்படிங்கிற ஒரு யோசனை எனக்குள்ளே வந்துச்சு. ஸோ எப்போதுமே இவர் வந்து பேசுனதில்லைன்னு இவர் சேனலை நான் வந்து விசிட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. ஸோ இவர் சேனலை மட்டும் இல்லை, வெட்டி பேச்சு யூடியூப் சேனல்லையும் நான் வந்து விசிட் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் இவங்க சேனல்லேருந்து வெளில வந்த ஒவ்வொரு வீடியோவும் செக் பண்ணி பார்த்தேன். Vijay அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வீடியோவும் இல்லை. சாலிடாக அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. இது உண்மையிலேயே வந்து மாஃபியா குரூப்பு தான். எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சமீபத்தில் 2-3 மாதத்துக்கு முன்னாடி Vijay அவர்களை சுற்றி ஒரு மாஃபியா குரூப் இருக்குது, அந்த மாஃபியா குரூப்பு தான் வந்து Vijay அவர்களோட இமேஜை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு மாஃபியா குரூப் வந்து தேவைதான் அப்படின்னு வந்து பிஸ்மி அவர்கள் தான் வந்து ஏற்படுத்தி மாதம் மாதமாக இவங்க இந்த மாதிரி ஒரு குரூப்புக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஷேர் பண்ணாப்புல. அப்போ அந்த சமயத்தில் எனக்கு புரியல, பட் இப்போ எனக்கு புரியுதுங்க. உண்மையிலே Vijay அவர்களுக்கு மாஃபியா குரூப் இருக்குது. ஆனால் இவரை நல்லவராக காட்டுறதுக்கு மற்ற நடிகர்களோட அந்த பேரை ரொம்ப டேமேஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மற்ற நடிகரோட ஃபேமிலியும் வந்து டேமேஜ் பண்ணுவாங்க. ஸோ Vijay அவர்களுக்கு ஒன்றுனா இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அதே சமயம் Vijay அவர்களோட ரசிகர்கள் எந்த ஒரு தப்பு பண்ணாலும் கண்டிக்க மாட்டாங்க. பெருசாக அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, மக்கள்கிட்ட வந்து எடுத்துரைக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து கில்லி பேனரை கிழிச்சதுக்காண்டி இங்கே நிறைய பேர் கதறிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் கோவப்படுறீங்க, நிறைய பேர் வந்து மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுகிறீங்க. ஸோ உங்களோட கோவம், உங்களோட டென்ஷன் எல்லாத்தையுமே வந்து இந்த கில்லி பேனர் கிழிச்ச ajith ரசிகர்கள் மேலே காட்டாமல் இந்த கஞ்சா கடத்தினவங்க, இந்த பாலியல் தொழில் பண்ணவங்க, அப்புறம் வந்து இந்த கோடிக்கணக்கான பணத்தை வந்து மோசடி பண்ணவங்க, சஸ்பென்ஸ் மூலமாக மோசடி பண்ணவங்க, இந்த பால் அங்காடியிலேருந்து பால் திருடினவங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்கல்ல Vijay ரசிகர்கள், அவங்களுக்கு எதிராக காட்டுவீங்களா? காட்டுவீங்களா? காட்ட மாட்டீங்களா? எப்போ தான் காட்ட போகிறீங்க, எப்போ தான் பேச போகிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் நடுநிலைவாதினா, பொட்டலைட்ஸ் உங்களை தான் கேட்குறேன், நீங்கள் நடுநிலைவாதினா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எதிராக ஒரு வீடியோ உங்கள் சேனலில் வருமா?
பேசுவீங்களா? ஸோ பேனரை கிழிச்சதுக்கே இங்கே இவ்வளோ பேர் வந்து கதறீங்க. 2026 அரசியல் என்ட்ரி இருக்குது Vijay அவர்களுக்கு. ஸோ அப்போ இவரை கிழிச்சு தொங்க விட போகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? வெறும் சினிமா சண்டை அப்படிங்கிற மேட்ருக்காண்டி இங்கே நீங்கள் வந்து சேஃபாக வந்து கேம் விளாண்டுட்டு இருக்கீங்க. ஆனால் அரசியல் களங்கிறது வேறு. ஸோ எங்கேருந்து எவன் வந்து காயடிப்பான் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ எங்கேருந்து எந்த மாதிரி ஒரு அம்பு வரும் அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஸோ யார் எதிர்ப்பா யார் ஆதரிப்பா அப்படிங்கிற விஷயமும் தெரியாது. ஸோ எதிர்ப்புகள் எல்லாம் செம்ம கடுமையாக இருக்கும். பேனரை கிழிச்சதுக்கே இங்கே கதறீங்க. அரசியலில் Vijay அவர்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் இதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு என்ன மாதிரி நிறைய பேர் பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.